சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பராமணமும் தருகன் ஐம்புலன்களுக்கேவல் செய்யுரா சதுரும் பிறவி தீதனா பேதைய தம்முடு விணக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடுறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் போது நல் உபதேசமே இறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொள்ளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் ஒருப்படும் செயலும் கனவிலும் அன்பற்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு கடவுளை வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் விளைபுறா வளனும் ஏமுறும் பரதாரம் நச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவுமாகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோ. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் நம்முடன் இணைந்து பயணிக்கும் அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு நாள். இந்நாளிலே பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் கீதாவின் மாமா கதிர்வேல், பாஷாவின் தம்பி சர்மிளா, கனிமொழி, நந்தினியின் தோழியின் கணவர் செந்தில்குமார், வினோதினியின் தங்கை நிவேதா, காயத்ரியின் அண்ணன் அக்கா சந்திரகுமார் சந்திரகலா, கோமதி, தேன்மொழியின் தம்பி மதியழகன், கோமதியின் மகள் திவிசா, சுகிதாவின் தம்பி BKPA Aishwarya, வணிகவியல் சஞ்சீவின் அண்ணன், கணிப்பொறித்துறை நவீனாஸ்ரீ ஆகியோரும் மணநாள் காணும் கோவை அனீஷ் பிரஜ்வின் சம்ஹிதா சரவணன் இணையர், சோமனூர் ஸ்ரீ சந்தோஷ் சபனிதா இணையர், இலக்கியவியல் புவனேஸ்வரியின் அண்ணா அண்ணி இணையர், கோவை ஹரிப்பிரகாஷ் அகிலா இணையர், துக்கநாயக்கம்பாளையம் சேது நிவாஸ் கிருத்திகா இணையர், கார்த்திகேயன் சத்யபிரியா இணையர், இலக்கியவியல் கீதாவின் அக்கா மாமா கதிர்வேல் ஜோதி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாயம். உடல்நல மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. ஓருலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் பார் முழுதும் பொருள்துறையில் சமநேர் நீதி பலநாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வ நிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். திருச்சிற்றம்பலம்.